கண்டியிலேருந்து நாங்கள் நுவரெலியா போகிற வழி ரம்போட டன்னல் தாண்டத்தோடைய பார்ப்பீங்களா இருந்தால் ரம்போடையில் புளுஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு டீ சென்டர் ஒன்று இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வழமையாக போகிற நேரங்களில் அதில் வந்துட்டு இறங்கி டீ குடிச்சிட்டு போகிறது. இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் லஞ்சுக்கு போயிருந்தோம். இவங்களோட புஃபே செட் பார்ப்பீங்களா இருந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. ஸோ நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்று போயிருந்தோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம் வச்சுருந்தாங்க. எல்லாம் பரவாயில்ல. இவங்க டீ சென்டர் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனை பார்ப்பீங்களா இருந்தால் மிகவும் அழகாக இருந்தது. நாங்கள் போன நேரம் மழை பெஞ்சு கொண்டிருந்தது. அப்போவும் நாங்கள் அந்த அவங்களோட ஹோட்டல்லேருந்து வெளியில் பார்க்கும்போது மிகவும் அழகாக இருந்தது. இவங்களோட லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் பார்ப்பீங்களா இருந்தால் மேலே தான் இருக்குது. கீழே வந்துட்டு வழமையாக அவங்களோட காஃபி சென்டர் வந்துட்டு கீழே இருக்குது.
சாப்பாடுகள் வந்து புஃபே செட் தானே அவங்களோட சாப்பாடு நல்லா பிரச்சனை இல்லை. பெரியாக்களுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. என்ன மாதிரின்றதை நான் விசாரிக்கலை. உங்களுக்கு விருப்பமான மாதிரி நீங்கள் சாப்பாடு எடுத்து சாப்பிடலாம். சாப்பாடு நல்லா க்ளீனாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் செஞ்சுருக்கிறாங்க. நான் சாப்பிட்டு முடிஞ்சது பிறகு என்ன மாதிரி சாப்பாடு, என்ன ப்ரைஸ், என்ன மாதிரின்றதை காட்டுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து சாப்பிடலாம்.
நாங்கள் மேலே போய் நாங்கள் பார்த்தோம். மேலே இருக்கிற லொக்கேஷன் வியூவை பார்க்கும்போது அந்த இடத்துலேருந்து அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு மிகவும் அருமையாக இருந்தது. சாப்பாடு பெரும்பாலும் பார்ப்பீங்களா இருந்தால் எவரேஜாக இருந்தாலும் அந்த லொக்கேஷன்லேருந்து அந்த சாப்பாடை சாப்பிடும்போது கொஞ்சம் நல்ல ஒரு ஃபீலிங்கை தந்துச்சு. கீழே பார்ப்பீங்களா இருந்தால் வளமையாக மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் டீ சென்டர்லேருந்து நீங்கள் டீ குடிச்சிட்டு போகலாம். அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டும் கீழே இருக்குது. ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து பார்ப்பீங்களா இருந்தால் இவங்க டீயை வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு வேறு ஒரு டீ சென்டர் இருக்குது. நல்ல டீ பவுடர் வாங்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இவங்க டீ சென்டர் கீழே இருக்குது. அங்கேயும் போயிட்டு நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஏற்ற தரத்தில் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் டீ அதெல்லாம் பை பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரம் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.